பஞ்ச பரதேசியாக சுற்றுறாங்க அப்படின்றாங்க இல்லையா, இதுதான் தத்திர நிலை என்னக்கூடியது. இந்த தத்திர நிலைங்கிறது எங்கேருந்து வருதுன்னா நம்ம கிட்ட இருந்தால் வருது.
அதே மாதிரி
தொடப்பத்தையும் முறத்தையும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி தொடப்பம் இருக்கும்.
இந்த
குங்குமம்ங்கிறது ஐஸ்வர்யத்தில் சேர்ந்ததுங்க. அந்த ஐஸ்வர்யத்தை பெண்களுக்கு கொடுக்க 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 வீட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க, அழுக்கு துணியை மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க.
சில வீட்டுங்கள்
அழுக்கு வஸ்திரங்கள் வீட்டில் இருக்கவே.
கூட
அனைவரும் சர்வகடாட்சம் பெருக்க. அதாவது நம்முடைய இல்லத்தில் தத்திர நிலை இல்லாமல் இருக்க என்னென்ன செய்யணும். ஆனால் தத்திரம்னா என்னது? உடுத்த உடை இல்லாமல், சாப்பிட சாப்பாடு இல்லாமல், இருக்க வீடு இல்லாமல், அதாவது தோல் கொடுக்க ஆள் இல்லாமல் பஞ்ச பரதேசியாக சுற்றுறாங்க அப்படின்றாங்க இல்லையா, இதுதான் தத்திர நிலை என்னக்கூடியது. இந்த தத்திர நிலைங்கிறது எங்கேருந்து வருதுன்னா நம்மக்கிட்ட இருந்தால் வருது. எந்த விதத்தில் அப்படின்னா, முதல் ஒரு பெண்கள் தலையை விரித்து போட்டு, இன்றைக்கும் நிறைய பேர் பேஷன்ற பேரில் தலையை விரித்து போட்டு சுற்றுறது. கிழிந்து போன ஆடையாக இருந்தாலும் அதை தைத்து கட்டணும், அந்த கிழிச்சலோட கட்டக்கூடாது. ஒரு ஒரு புடவை இருக்குது, ஒரு வஸ்திரம் இருக்குது, அது நெருப்பு பட்டுடுச்சுன்னா அந்த நெருப்பு பட்ட வஸ்திரத்தை உடுத்தக்கூடாது. அதை வேற எதுக்காவது உபயோகப்படுத்திக்கலாம், ஆனால் நம்ம உடுத்த மட்டும் கூடாது. அதே மாதிரி தொடப்பத்தையும் முறத்தையும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி தொடப்பம் இருக்கும். அதே மாதிரி முறம் பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி தான் மாட்டி வைப்பாங்க. வாசலில் செருப்பு வாசலுக்கு நேராக வைக்காம அதை விடக்கூடிய இடம் தள்ளி விடணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வார்த்தைக்கு வார்த்தை இல்லை இல்லை இல்லைன்ற வார்த்தையே வரக்கூடாது. இல்லைன்னா அப்படியே இல்லாமல் போயிடும். யாரை கேளு, பணம் இல்லை, என்கிட்ட வந்து துணி இல்லை, என்கிட்ட வந்து நகை இல்லை, எனக்கு வந்து வருமானம் இல்லை, இப்படி இல்லை இல்லை இல்லைன்ற குடும்பத்தில் tharithiram தாண்டவம் ஆடும். ஏன்னா எதுவுமே அங்கே தங்க போகிறது இல்லை, அதனால் அந்த கஷ்டம் வரும். அதே மாதிரி பெண்கள் யார் வந்தாலும் உள்ளே வந்த உடனே வாங்க உக்காருங்கன்னு தண்ணியை கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். கிளம்புறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு குங்குமத்தை கொடுத்து அவங்கள இட்டுக்க சொல்லணும். ஆண்களாக இருந்தால் ஒரு விபூதியை கொடுத்து இட்டுக்க சொல்லணும். காரணம் எதனாலன்னா இந்த குங்குமம்ங்கிறது ஐஸ்வர்யத்தில் சேர்ந்ததுங்க. அந்த ஐஸ்வர்யத்தை பெண்களுக்கு கொடுக்க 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 அந்த இடத்துல தத்ர நிலை இருக்காது. அதே மாதிரி ஒரு புது வஸ்திரம் எடுக்கிறீங்கன்னா அந்த புது வஸ்திரத்தை முதல் உடுத்துறதுக்கு முன்னாடி பழைய வஸ்திரத்தை போட்டு அதன் மீது அமர்ந்து அதுக்கப்புறம் அந்த அதாவது வந்து புது வஸ்திரம் உடுத்துறீங்க இல்லையா, அந்த உடுத்தின புது வஸ்திரத்தை போட்டுக்கிட்டு அந்த பழைய வஸ்திரம் மேலே உக்காரணும். உக்காந்து எந்திரிச்சிங்கனாலே அந்த இடத்துல அதாவது வந்து உங்களுக்கு வஸ்திர குறை இருக்காது. அந்த காலத்தில் இது வழக்கத்தில் உண்டு. புதுசாக உடை உடுத்தினா பழைய வஸ்திரம் மேலே உக்காடுறது அந்த காலத்தில் பழக்கத்தில் உண்டு. அதே மாதிரி அதனுடைய நுனியில் புடவையாக இருந்தால் நுனியில் சந்தன குங்குமம் வைக்கிற பழக்கமும் உண்டு. காரணம் எதனாலன்னா எல்லாமே மங்களம், அந்த மங்களத்தை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துணியை இரவு நேரத்தில் துவைக்கக்கூடாது. மானாவாரியாக துணியை மடிக்காமல் போர் போராக போட்டு வைக்கக்கூடாது. சில வீட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க, அழுக்கு துணியை மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அழுக்கு வஸ்திரங்கள் வீட்டில் இருக்கவே கூடாது. சமையல் அறை ஒரு வீட்டினுடைய ஐஸ்வர்யத்துக்கு ரொம்ப முக்கியம் என்ன, தத்திர நிலைக்கு காரணம் என்னன்னா அந்த சமையல் அறை. 10 பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இரவு தங்கி மறுநாள் வந்து தேய்க்கக்கூடாது. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தை தேய்ச்சி அந்த இடத்துல வச்சிடணும். இல்லைன்னா கண்டிப்பாக தத்திரம் பிடிக்கும். சமையல் அறையை வைத்து தான் ஒரு பெண்ணினுடைய மனோநிலையை நம்ம கணிக்க முடியும். அதனால் அந்த சமையல் அறை வந்து சுத்தமாக இருக்கணும். அது சுத்தம் இல்லைனாலே தத்திரம் பிடிக்கும். இப்படி உங்கள் இல்லத்தில் சொன்ன முறைகளெல்லாம் ஒரு சீராப்படுத்தி அதனுடைய தன்மையை பார்க்கும்போது கண்டிப்பாக தத்திரம் பிடிக்காது. ஜெய் சாய்ராம்.